Praise Lord, dear friends. இன்றைய கிருபையின் வார்த்தை சங்கீதம் தொண்ணூத்தி ஒன்று பதினைந்து சொல்கிறது, அவன் என்னை நோக்கி கூப்பிடுவான், நான் அவனுக்கு மறு உத்தரவு அருளி செய்வேன். ஆபத்தில் நானே அவனோடு இருந்து அவனை தப்புவித்து அவனை கனப்படுத்துவேன் என்று. இன்றைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்றார், நீ என்னை நோக்கி கூப்பிடுப்பா, நான் உனக்கு மறு உத்தரவு அருள செய்வேன். ஆபத்தினால் நான் உன்னோட கூட இருந்து உன்னை காப்பாத்தி உன்னை கனப்படுத்துவேன் என்று ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிறார். ஆதாம் ஏவாளுக்கு ஆண்டவர் கட்டளையிட்டிருந்தார், நன்மை தீமை அறியும் கனியை புசிக்கக்கூடாது என்று. ஆனால் ஆதாம் ஏவாளோ சர்ப்பத்தின் பேச்சை கேட்டு அதை புசித்து பாவத்திலே விழுந்தார்கள். ஆண்டவர் ஆதாம் ஏவாளுக்கு சுய விருப்பத்தின் செய்ய உரிமையை கொடுத்திருந்தார். நம்மளை ஒரு ரோபோட்டையோ ஒரு ஏஞ்சல் போலையோ அவர் படைக்கல. ஆனா நம்ம விருப்பத்தின்படி செய்ய உரிமையை கொடுத்திருக்கிறார். ஆதாம் ஏவாளுக்கு ரெண்டு காரியங்கள் இருந்துச்சு. ஒண்ணு, சர்ப்பத்தின் பேச்சை கேட்க, இல்லைன்னா ஆண்டவர் கட்டளைய கை கொள்ள. ஆனால் இவர்களோ சர்ப்பத்தின் பேச்சை கேட்டு அந்த கனியை புசித்தார்கள். நம்ம வாழ்க்கையிலையும் ஆண்டவர் சுய விருப்பத்தின்படி செய்ய எல்லா உரிமையை கொடுத்திருக்கிறார். ஆனால் நம்ம எந்த பக்கம் நிற்கிறோம்? எந்த காரியங்களை செய்கிறோம்? உலகத்தின் காரியங்களை செய்கிறோமா, இல்ல ஆண்டவருடைய காரியங்களை செய்கிறோமா? இல்ல இந்த உலகத்தின் வழியில போறோமா, இல்ல சிலுவையின் வழியில போறோமா? இன்றைக்கு நம்ம தீர்மானம் எடுத்துக்கொள்வோம். நம்ம கஷ்டம் வரலாம், நம்ம வாழ்க்கையில போராட்டங்கள் வரலாம். அந்த போராட்டங்களையும் கஷ்டங்களையும் மேற்கொள்ள நம்ம எந்த வழியை எடுத்துக்கிறோம்? சிலுவின் வழியா இல்ல உலகத்தின் வழியா? நம்ம சிலுவின் வழி எடுக்கும் போது நம்ம அவரை நோக்கி அப்பா பிதாவே என்று கூப்பிடுவோம். அதான் அந்த வசனம் சொல்லுகிறது. இன்றைக்கு ஆண்டவர் உங்களுக்கு கூட இருக்கிறார். பர்திமேயுன்னு ஒரு குருடன் தான். அந்த குருடன் எரிகோ வீதியில பிச்சை எடுத்துக்கொண்டிருந்தான். இயேசு அந்த வழியே வந்த பொழுது தாவீதின் குமாரனே எனக்கு இரங்கும் என்று கத்தினான். இயேசு நின்றார், அவனை வர சொன்னார். அவன் கிட்ட இயேசு கேட்டார், உனக்கு நான் என்ன செய்வேன் என்று கேட்டார். ஆண்டவர் இயேசுக்கு தெரியும் அவன் குருடன், அவனுக்கு கண்ணு சுகமானும், அவன் பார்க்கணும் என்று ஆண்டவருக்கு தெரியும். ஆனா இருந்தாலும் அந்த குருடனுக்கு ஒரு ஜென்டில்மேன் போல ஆண்டவர் பதிலளித்தார், உனக்கு நான் என்ன செய்ய வேண்டும் என்று. இன்றைக்கு நம்ம வாழ்க்கையில ஆண்டவர் செயல்பட நம்ம விடுறோமா, இல்லை நம்ம சுய விருப்பத்தின்படியே செய்கிறோமா என்று நம்ம யோசிச்சு பார்க்கணும். ஆண்டவர் ஒரு ஜென்டில்மேன், நம்ம அனுமதிக்காம அவர் நம்ம வாழ்க்கையில செயல்பட மாட்டார். இன்றைக்கு அவர் நோக்கி கூடும்போது நம் வாழ்க்கையில அவர் செயல்பட்டு பெரிய காரியங்களை நமக்காக செய்ய வல்லவராக இருக்கிறார். இன்றைக்கு அவர் சித்தத்தின்படி செய்ய நம்ம ஒப்பு கொடுப்போம். ஒரு அழகான ஒரு வசனம் இருக்கிறது, பிலிப்பியர் நாலு ஆறு சொல்கிறது, நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து உங்கள் விண்ணப்பங்களை ஸ்தோத்திரத்தோட கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள் என்று. நம்ம தேவனுக்கு தெரியப்படுத்துவோம். இந்த உலகத்தின் பக்கம் இல்ல, ஆண்டவர் பக்கம் நிற்போம். உலகத்தின் வழியில சிலுவின் வழியில நிற்போம். ஆண்டவருக்காக நம்ம எல்லா காரியங்களையும் செய்வோம், அவர் சித்தத்தின்படி செய்வோம். அவருக்காக நம்ம அனுதினமும் ஜெபத்துல காத்திருப்போம். நமக்காக வல்ல பெரும் காரியத்தை அவர் செய்ய வல்லவராக இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.